Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மார்கழி மாத உங்கள் சந்தேகங்களுக்கான முழு விளக்கம் இந்த வீடியோவில் உள்ளது. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி குலதெய்வத்திற்கு கட்டாயம் ஒரு தீபம் ஏற்றுங்க அப்படின்னு. அதற்கு பலருமே பல ஆதரவு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதில் ஒரு சிலர் ஒரு சில சந்தேகங்கள் கேட்டிருக்கீங்க. அது என்னென்ன சந்தேகங்கள் அப்படிங்கிறது பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏங்க அவங்களுக்கு சந்தேகம்னா நாங்கள் ஏங்க அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கண்டிப்பாக அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒரு சந்தேகங்களாக தான் இருந்தது. சில காலங்களில் உங்களுக்கு கூட இது போன்ற சந்தேகங்கள் ஏற்படும். அதனால தான் இது ஒரு வீடியோவாக போட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு மார்கழி மாதத்தில் எதிர்காலத்தில் இது போல் சந்தேகம் வரும்போது இதற்கான தெளிவான விளக்கமும் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அதில் முதல் சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் கட்டாயம் காலையில் எந்திரிக்கணுமாங்க, எங்களால் எந்திரிக்க முடியாது, நாங்கள் இப்போ தான் எங்களுக்கு குழந்தை பிறந்தது, நாங்கள் மாசமாக இருக்கோம். இப்போ பொதுவாகவே ஒரு வழிபாட்டில் ஒரு முறைகள் இருக்குது, நீங்கள் இந்தந்த இடத்துல இவ்வளோ இவ்வளோ ஒரு சாஸ்திரங்கள் கடைபிடிக்கணும் அப்படின்னா சாஸ்திரங்களில் ஒரு சிலருக்கு விலக்கு அளிக்கப்படும். அது யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வயதானவர்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு மற்றும் குழந்தை பெற்றவர்களுக்கு. அதாவது குழந்தை வந்து ஒரு ஒரு வயசுக்குள்ளே இருக்குது, அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கெல்லாம், மற்றும் உடல் உபாதைகள் உள்ளவர்கள், திடீர்னு காய்ச்சல் வந்துருச்சுங்க, தலைவலி வருது அப்படின்னு உடல் உபாதைகள் உள்ளவர்களுக்கும் இந்த ஆன்மீகம் சார்ந்த வழிபாடுகளை கட்டாயம் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அவர்கள் ஷார்ட்ஸில் என்னால் இவ்வளோ தான் சொல்ல முடிஞ்சது. ஃபுல் வீடியோ லிங்க் கீழே உள்ள ப்ளே பட்டனில் இருக்குது, கட்டாயம் பாருங்கள். இன்னும் பல சந்தேகங்களுக்கான பதில்கள் அந்த வீடியோவில் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.